என்ன ப்ரோ மூவி பார்த்துறீங்க?
Kadaisi Ulaga Por movie பார்க்கலாம்.
எப்படி இருக்கு kadaisi Ulaga Por?
நல்லா தான் ப்ரோ இருக்கு மூவி, செம்மையாக இருக்கா. ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்க்ரீன் பிளேலேருந்து எல்லாமே பயங்கரமாக தேய்ச்சிருக்காப்புல. லாஸ்ட்டில் கிளைமேக்ஸ் ட்விஸ்ட்டு தான் பயங்கரமாக இருக்குது. அவர் பேசுகிற விதமே, அவங்க தாய் மாமா ஒருத்தர் இருக்காப்புல, அவர் பேசுகிற விதம் தான் தரமாகவே இருக்குது. அவர் ஹிப்ஹாப் வந்து எவ்வளோ இது பண்ணுமோ லாஸ்ட்டில் ஹண்ட்டுக்கு அவர் பயங்கரமாக இது கொடுக்குற டஃப் கொடுக்குறாப்புல.
ம்
வேற மாதிரி தான் இருக்குது மூவி, செம்மையாக இருக்குது, பார்க்கலாம் மூவி.
அவரோட ஆக்டிங்லாம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்காரு ப்ரோ.
செம்மையாக இருக்குது ப்ரோ மூவி, சீரியஸாகவே செம்மையாக இருக்குது. இது நம்ம லாஸ்ட் படம் பார்த்ததை விட நட்பே துணை பார்த்தேன், மீச மூக்கெலாம் பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் வந்து ஜென்யூன் கேரக்டராக இருக்கும். இது ஒரு ஆக்ஷன், ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஆக்ஷன் ஹீரோவே மாறிட்டாப்புல, நல்லா தான் இருக்கும் மூவி.
மியூசிக்லாம் எப்படி பண்ணியிருக்காரு?
மியூசிக்லாம் தரமாக இருக்குது ப்ரோ, செம்ம பீஜம் பயங்கரமாக இருக்குது. ஸோ லாஸ்ட் வந்து இலங்கைக்கும் நம்மளுக்கும் என்ன நடக்குது அப்படின்றத பயங்கரமாக காட்டுறப்போ ஒரு செட்டு மாதிரி தெரியல, ஒரு நேச்சுரல் எப்படி பண்ணுமோ அப்படி தான் ப்ரோ காட்டியிருக்காங்க.
சரி ப்ரோ, இப்போ நிறைய தேசத்தை பற்றி நிறைய படம் வந்துச்சு.
ம் அது ஓகே ப்ரோ, தேசத்தை பற்றி நிறைய வந்து கண்ட்ரி பற்றி அதிகமாக வந்துருக்கலாம்.
இப்போ அது இவர் என்ன புதுசாக சொல்லியிருக்காரு?
பட் ஆனால் இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் நிறைய ஒரு விஷயம் நடந்தது ஓகேங்களா. லாஸ்ட் ஒரு செகண்ட் வார் வார் வரும்போது கூட பார்த்தீங்கன்னா அதுக்கு இது நிறைய டிஃப்ரெண்ட் வேவ் இருக்கும். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக எடுத்திருக்காங்க. அதுக்கு நம்ம இப்போ என்ன பண்ணாங்க, முன்கூட்டி என்ன பண்ணியிருக்காங்க, அதுக்கு எவ்வளோ நடக்கும், ஃபியூச்சரில் என்ன நடக்க போகுதுன்றது முன்கூட்டி இந்த படத்தை காமிச்சிருக்காங்க. நல்லா தான் ப்ரோ இருக்கு.
சரி தலைவா, நாசர் நிறைய சீனியர் ஆக்டர்லாம் இருக்காங்க.
ம் நாசெல்லாம் கொஞ்சம் அவ்வளோ கேரக்டர்லாம் கொடுக்கல, நல்லா தான் கொடுத்துருக்காரு.
அவங்க நாசர்லாம் எப்படி தலைவா பண்ணியிருக்காரு?
ஆனால் அவங்க தமிழ்நாடு சிஎம் காட்டுறாங்க, அது அந்த அளவுக்கு என்ன பண்ணுமோ அது கரெக்டாக தான் காட்டிருக்காப்புல. வேற ஒன்றும்.
சரி தலைவா, காமெடி ஆக்டர்லாம் இருக்காங்க. முனிஷ்காந்த்லாம் நல்லா.
முனிஷ்காந்த் தான் ப்ரோ இதுக்கு வேற லெவல் இருக்கிறதுலே.
ஆ
அவர் போலீஸா வந்து என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்றாங்க, தாஸ்ன்ற ஒரு கேரக்டர். அது இருந்தாலுமே தலைவன் வந்து என்ன பண்ண லாஸ்ட் ஒரு ஃபைட் சீன் எடுத்துன்னு கொடுக்குறாப்புல கன் எடுத்துக்கின்னு.
ஆ
அது பெரிய ஆக்டர் கூட பண்ண மாட்டானுங்க.
ஆ
கே கேஜிஎஃபோட பயங்கரமா சதிப்பிட்டு இருக்கிறானுங்க, பங்கமா இருக்குது.
ஆ சரி.
முனிஷ்காந்த் தான் அவரு தான் அந்த சொட்டத்தலை ஒருத்தர் இருப்பார்ல, அவர் தான் பங்கமே.
ஆ அப்படிங்களா?
ஆமா நல்லா தான் இருக்கு.
சரி தலைவா, எல்லாருக்குமே இப்போ ஹிப்ஹாப் ஆர்டி கொடுக்கும் நல்லா கம்பேக்காக இருக்குமா?
ஆ செம்மையா இருக்கும் ப்ரோ, சீரியஸாக நல்லா இருக்கும் ப்ரோ.
ம்
உண்மையாக அவர் இந்த இந்த படத்துல அவர் எவ்வளோ பட்ஜெட் போட்டாத்துல நல்லா நல்லா இருக்கும்.
சரி தலைவா, ஃபேமிலி எல்லாமே பார்க்கலாமா இல்லை?
ம் ஃபுல் என்டர்டைன்மெண்ட் மூவி தான் ப்ரோ, பார்க்கலாம் எல்லாமே. நம்ம பார்க்க வேண்டிய ஒரு படம் தான் அதெல்லாம்.
எல்லாருமே பார்க்கலாம்.
சீரியஸாக
சரி ப்ரோ, ரேட்டிங் எவ்வளோ ப்ரோ தருவீங்க டென்னுக்கு?
டென்னுக்கு டென்னே கொடுப்போம், கண்டிப்பாக கொடுப்போம்.
டென்னுக்கு டென்னே தரலாமா? ஆ அந்த அளவுக்கு.
இப்போ அகைன் கூட நான் நைட் ஷோ கூட பசங்களை கூப்பிட்டு வருவேன்.
ம் ம் அந்த அந்த அளவுக்கு கொடுத்த காசுக்கு ஒன்று ஒர்த்தான படம்.
சீரியஸாக செம்மையாக இருக்குது படம், வேறு லெவலில் இருக்கு. நீங்கள் அனுப்பி பார்க்கலாம். ஆ சத்தியமாக ப்ரோ, அதிகமாக ரீட் ரேட் விற்றுக்கலாம். அங்கங்கே நல்ல படத்துக்கு நூற்றி தொண்ணூறுவா விற்கிறாங்க, இந்த படத்துக்கு நூற்றி தொண்ணூறுவா போட்டிருக்கலாம். சத்தியமாக நல்லா இருக்கு, வேறு லெவலில் இருக்கு.
ஆ சரி ஓகே தலைவா, thank you தலைவா. என்ன ப்ரோ மூவி பார்த்துறீங்க?
நாங்கள் பார்த்தது வந்து kadaisi Ulaga Por.
எப்படி இருக்கு kadaisi Ulaga Por?
அருமையாக இருக்குது, எந்த குறையும் இல்லை. ஹிப்ஹாப் தமிழாவுக்கு வந்து இது ஒரு பெஸ்ட் ஃபீச்சர் உருவாக்கி கொடுக்கும். அவர் எடுத்த படங்களே இந்த படம் வந்து ஒரு வித்தியாசமாக இருக்குது. நல்ல ஒரு ஆக்ஷன் ஃபிலிமாக இருக்குது, நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு.
சரி ப்ரோ, இந்த இந்த மாதிரி நிறைய படம் வந்துச்சுல்ல, இதுல என்ன புதுசாக அவர் சொல்லியிருக்காரு?
ஆமாம், புதுசாக வந்து ஹிப்ஹாப் தமிழா வந்து எல்லாருமே ஒரு ஜாலியாகவே பார்க்க பழகிட்டாங்க.
ம்
ஆனால் இது வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோவை பார்க்கறது ரொம்ப புதுசாக இருக்குது, நல்லா இருக்கு.
ம்
நாம வந்து சுதந்திரத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தோம் நமக்கு தெரியாது.
ம்
ஆனால் இப்போ சுதந்திரம் நமக்கு இப்படி தான் கிடைச்சிருக்கும் அப்படின்றது ஒரு விழிப்புணர்வாக இருக்குது. நல்லா இருக்கு படம்.
சரி ப்ரோ, ஆக்டிங்லாம் எப்படி ப்ரோ இருக்கு? இப்போ தமிழ்
சூப்பர், பிரமாதமாக பண்ணியிருக்காரு. மியூசிக் டைரக்ஷன், ஸ்க்ரீன் பிளே எல்லாமே நல்லா பிரமாதமாக இருக்குது.
நாசர்லாம் எப்படி ப்ரோ பண்ணியிருக்காரு?
நல்லா பண்ணியிருக்காரு. நல்லா அவருக்கான ரோல் வந்து நல்லா பண்ணியிருக்காரு.
காமெடிலாம் முனிஷ்காந்த் இருக்காரு, நிறைய சீனியர் ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்க, அவங்களாம்.
முனிஷ்காந்த் வந்து எல்லா படத்துலையும் நம்ம காமெடியாக தான் பார்த்துருப்போம்.
ஆ
ஆனால் இதுல வந்து அவருக்கான ஒரு ஆக்ஷன் ரோல் நல்லா பிரமாதமா இருக்கு, சூப்பராக இருக்கு.
சரி ப்ரோ, மூவி ஃபேமிலியோட பார்க்கலாமா இல்லை எல்லாருக்குமே ஒரு தேச?
ஃபேமிலியாக பார்க்கலாம். எல்லாமே இருக்கு, ஸ்கிரீன் பிளேலேருந்து எல்லாமே காமெடி, ஆக்ஷன் எல்லாமே இருக்கு. எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட நல்லா இருக்கு படம்.
ம் இது ஒரு ஒரு பெரிய ஒரு கம்பேக்காக இருக்குமா? டேரக்டர் ப்ளஸ் ஆக்டிங் நல்லா இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா ஹிப்ஹாப் தமிழாவுக்கு வந்து ஒரு கம்பேக்காக கண்டிப்பா இருக்கும்.
ம்
பிடி சார் விட இதை வந்து நூறு மடங்கு பிரம்மாண்டமா இருக்கு.
மூவியில் சாங்ஸாக இருக்கா தலைவா?
சாங்ஸ் அந்த அளவுக்கு பெருசா இல்லை, ஆனால் படம் நல்லா இருக்கு.
ம் இல்லை, கடைசி உலக போர்னு வச்சிருக்காரு, அந்த தேசத்தை பற்றி என்ன பாட்டு இருக்குங்களா?
ஆமா, பார்க்கலாம், எக்ஸைட்மெண்ட்டோட பார்க்கலாம்.
அப்படி சரி.
ஆமா, நல்லா.
மூவி எப்படி காமிக்குது?
நல்லா இருக்கு.
என்ன பிடிச்சது மூவியில் உங்களுக்கு? ஆல்ரெடி இந்த தேசத்தை பற்றி நிறைய மூவி கொண்டு வந்துட்டாங்க, அவர் என்ன புதுசாக சொல்லியிருக்காரு இந்த மூவியில்?
இந்த மூவில அவர்தே வந்து புதுசாக தான் இருந்தது. எப்பவுமே காமெடியா லவ்வோடு இருக்கும். இது இதுவே சம்திங் டிஃப்ரெண்ட் தான். ஆக்ஷன் மூவின்றது டிஃப்ரெண்ட் தான்.
சரிக்கா. ஆ அவரோட மூவி மியூசிக்ல எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
ம் சரி, ஓகே, thank you. என்ன ப்ரோ மூவி பார்த்துறீங்க? என்ன மூவி பார்த்துறீங்க?
Kadaisi Ulaga Por.
எப்படி இருக்கு kadaisi Ulaga Por?
ஆ நல்லா வரும் பாரு அந்த மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
என்னதான் சொல்ல வராங்க ப்ரோ மூவியில்? ஆல்ரெடி இந்த மாதிரி நிறைய படம் எடுத்திருக்காங்க, முன்னாடி வந்துச்சு.
எல்லாம் ஒத்
அது எல்லாத்தையும் என்ன சொல்ல வர்றாரு இப்போ பார்த்து?
எல்லாம் ஒத்துமையாக இருக்கணும் அந்த மாதிரி சொல்கிறார்.
ம் ஆக்டிங் எப்படி தலைவர் அவரோட ஆக்டிங்?
ஆ நல்லா இருக்கு. விஜயகாந்த் படம் பார்த்த மாதிரி இருக்குது, ஒரே ஃபைட்டு அந்த மாதிரி, போர் அந்த மாதிரி.
மியூசிக்ல எப்படி தலைவர் இருக்கு?
மியூசிக் பேக்ரவுண்ட் நல்லா தான் இருக்கு.
நாசர் அவர்லாம் எப்படி பண்ணியிருக்காரு?
ஆ நல்லா அரசியல்வாதியாக பண்ணியிருக்கேன், நல்லா இருக்கு.
முனி முனிஷ்காந்த்
ஆ நான் எல்லா எல்லாருமே நல்லா பண்ணியிருக்கேன்.
காமெடிலாம் இருக்க மூவியில்?
ஆ இருக்கு. சீரியஸாக போனாலும் அங்கங்கே காமெடி இருக்கு.